தமிழ் சினிமாவில் GV Prakash அவர்கள் ஒரு சிறந்த இசையமைப்பாளர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இவருடைய இசையமைப்பில் ஒரு பாடல் வருது அப்படின்னாக்குள்ள ரொம்பவே ஃபீல் குட்டாக இருக்கும், ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இவங்களுடைய அம்மா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது GV Prakash வந்து இந்த அளவுக்கு ஒரு மியூசிக் டைரக்டராக ஆனதுக்கு காரணமே கிரிக்கெட்டர் சச்சின் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சச்சினுக்கும் மியூசிக் ஃபீல்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம சச்சின் வந்து AR Rahman சாங்ஸை தான் வந்து கேட்பாராம் ஃப்ரீ டைமில். அதை வந்து ஒரு ஆர்டிக்கலில் அவங்க அம்மா வந்து படிச்சிருக்காங்க. அதை வந்து ஜிவி கிட்ட வந்து காமிச்சிருக்காங்க. உடனே GV Prakash வந்து கேட்டிருக்காங்க, சச்சின் வந்து நிஜமாலுமே வந்து ரஹ்மான் உடைய ஃபேனா அப்படின்னு. ஆமாம், ரஹ்மானுடைய ஃபேன் தான், அதனால தான் வந்து ஃப்ரீ டைமில் ரஹ்மானுடைய பாடல்கள் தான் கேட்பாராம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே வந்து மியூசிக் கிளாஸில் வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. அதனால தான் ஜிவி பிரகாஷும் இந்த மியூசிக் ஃபீல்டில் வந்து போயிருக்காரு. ஏன்னா சச்சினை வந்து அவ்வளோ பிடிக்குமா. அப்படி ஒரு வேளை இந்த மியூசிக் ஃபீல்டில் வரல அப்படின்னா இந்நேரம் வந்து ஒரு கிரிக்கெட்டராக தான் வந்து இருந்திருப்பார் GV Prakash அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஐயோ வேணாம்ப்பா, ஜிவியோடைய மியூசிக்கை நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போமே அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது இதை கேட்டதுக்கப்புறம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.